Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஆண்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு சேனலாகவும் நிறைய பேரினுடைய இந்த தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை விளக்கக்கூடிய ஒரு மருத்துவ சேனலாகவும் நம்மளுடைய தளம் இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ்பெஷலி ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இது இருக்கும். பல ஆண்கள் வந்து இந்த பிரச்சனை சரியானா போதும் அப்படிங்கிற லெவலில் தினம் தினம் கடந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சர்வே ரிப்போர்ட்டே சொல்லுது என்னன்னா, நூற்றுக்கு எண்பது சதவீத ஆண்கள் இந்த பிரச்சனையினால் அவதிப்படுகிறார்கள் அப்படின்னுட்டு. இது ஒரு உளவியல் சார்ந்த பிரச்சனை. என்னன்னா அவங்களுடைய சைஸை பத்தின பிரச்சனை. அதாவது எனக்கு ரொம்ப சிறிய அளவிலான சைஸ் இருக்கு, என்னால் இந்த சைஸ் வச்சுக்கிட்டு என்னோட பார்ட்னரை திருப்தி பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் எண்பது சதவீத ஆண்கள் இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. இப்படி உறுப்பின் அளவினை பற்றி கவலைப்பட்டு அதை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுமான்னு தேடி கொண்டிருக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோ பதிவு ஒரு வரப்பிரசாதம். சரிங்களா? முதல்ல ஆண்களினுடைய அந்த சைஸ் வந்து எவ்வளவு இருக்கணுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். எவ்வளவு இருந்தா it's normal அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதை வளர வைக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட், ஒரு பதினாறு வயது நிறைவு பெற்ற ஒரு ஆண் மகனுடைய சைஸ் எழுச்சி நிலையில நான் சொல்றேன், சாதாரண சுருங்கிய நிலையில அளவு பண்ணாதீங்க. ஏன்னா சாதாரண சுருங்கிய நிலையில் சைஸ் வந்து சின்னதாக தான் இருக்கும். சிலரினுடைய உடல் வாகின்படி மிகச்சிறியதாக கூட இருக்கணும். சொல்லப்போனால் சுண்டு விரலுக்கு குறைவான சைஸில் கூட இருக்கும். பட் அதே உறுப்பு எழுச்சி அடைஞ்சது அப்படின்னு சொன்னால் நான்கு மடங்கு அளவில் நீளமாக வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இதை வந்து பல ஆண்கள் வந்து பார்த்துட்டு கன்ஃபியூஷன் ஆயிடுவாங்க. இயல்பு நிலையில ரொம்ப சின்னதாக இருக்கு, ஒருவேளை எனக்கு ரொம்ப குட்டியாயிடுச்சோ அப்படின்ட்டு வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக ஒரு சிலருடைய உடல் வாகினை பொறுத்து அது பேர் பார்த்தீங்கன்னா குரோவர் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைப் இருக்கிற உறுப்புக்கு பேர் குரோவர் டைப். அதாவது இயல்பு நிலையில ரொம்ப சின்னதாக இருக்கும். அது வந்து நல்லா எழுச்சி அடைஞ்சதுன்னா ரெண்டு மூணு நான்கு மடங்கு அளவுக்கு கூட பெரிதாகும். சரிங்களா? ஸோ ரொம்ப சின்னதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு சின்னதாக இருக்கான்னுட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கு அளந்து பாருங்க. எழுச்சி நிலையை அடையும் பொழுது நல்லா எழுச்சி அடையணும். சரிங்களா? அடையும் போது ஒரு டேப் வச்சோ அல்லது ஒரு ஸ்கேல் வச்சோ அளந்து பாருங்க. மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தது அப்படின்னு சொன்னால் it's normal. ஒரு ஆணுக்கு எழுச்சி நிலையில் அவர்களினுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சில் இருந்து அதிகமாக இருந்து மூணு இன்ச் அல்லது மூணு இன்ச்சுக்கு அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் it's two normal. நீங்கள் எதை பற்றியும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் ஒரு திருப்திகரமான இல்ல இல்லறத்திற்கு சூட்டபிளான ஒரு பர்சன் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதை கேட்ட உடனே பல ஆண்கள் வந்து அது எப்படிங்க இவ்வளோ ஒரு மூணு இன்ச் அப்படிங்கிறதே போதுன்னு சொல்கிறீங்க, நாங்கள் இத்தனை நாள் வந்து அஞ்சு இன்ச்சு வேணும், ஆறு இன்ச்சு வேணும், பத்து இன்ச்சு வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் திடுதிப்புன்னு மூணு இன்ச்சே போதுங்கிறீங்க, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு கூட பல ஆண்கள் சொல்லுவாங்க. பட் அறிவியல் ரீதியாக அந்த அளவே போதும். எப்படின்னா இந்த இடத்துல ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்பை நாம் பார்க்கணும். ஒரு பெண்ணுக்கு மர்ம உறுப்பிலே முதல் ரெண்டு இன்ச் அளவுக்குத்தான் உணர்வு நரம்புகள் இருக்கு. அதாவது அந்த பெண்ணினுடைய உணர்வினை தூண்டக்கூடிய, அதாவது உச்சம்னு சொல்றோம் இல்லையா, இந்த நிலையை கொடுக்கக்கூடிய அந்த உணர்வு நரம்புகள் இருக்கக்கூடிய பகுதி முதல் ரெண்டு இன்ச். அந்த ரெண்டு இன்ச்சுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னு சொன்னா it's empty, உணர்வு நரம்புகள் கிடையாது. சரிங்களா? அதனால ஒரு ஆணுக்கு ரெண்டு இன்ச் இருந்தால் கூட போதும் உணர்வு நரம்புகளை தூண்டுவதற்கு. ஒரு ஒரு பெண்ணுடைய உணர்வு நரம்புகளை தூண்டுவதற்கு அந்த ஆணுக்கு வெறும் ரெண்டு இன்ச் அளவு இருந்தாலே போதுமானது. நாம் கொஞ்சம் இன்னும் ஒரு இன்ச்சு சேர்த்தி மூணு இன்ச்சுன்னு சொல்கிறோம், சரிங்களா? ஸோ வந்து ஆண்கள் வந்து கன்ஃபியூஷன் அடைய வேண்டாம். உங்களுக்கு எவ்வளோ நீளமாக இருந்தாலும் சரிங்க, மொதல் ரெண்டு இன்ச் மட்டும்தான் அங்கே வேலையே செய்யும், சரிங்களா? ஸோ நீங்கள் அஞ்சு இன்ச் இருந்தாலும் சரி, ஏழு இன்ச் இருந்தாலும் சரி, பத்து இன்ச் இருந்தாலும் சரி, அதனால் யூஸும் கிடையாது, அதனால் பிரச்சனையும் கிடையாது. சில பேர் கேட்பாங்க, அதனால் யூஸ் வந்து இல்லைங்கிறீங்க, ஏதாவது ப்ராப்ளமானு கேட்பாங்க. ப்ராப்ளமும் கிடையாது, சரிங்களா? It's it's all genes. நம்மளுடைய ஜெனட்டிக் ரீதியாக, ஜீன் ரீதியாக, அதாவது நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே மரபணு ரீதியாக தான் வருது. நம்மளோட தாத்தா பாட்டிக்கிட்ட இருந்து, அப்பா அம்மா கிட்ட இருந்து, மூதாதையர்கள் கிட்ட இருந்து தான் நம்மளுடைய ஜீன்ஸ் எல்லாமே வருது. அப்படிதான் இந்த உறுப்பு எல்லாமே it's gene. இதை மாற்ற முடியாது. சில ஆண்கள் வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க, ஒரு விருப்பத்தின் பேரில் கேட்பாங்க, நீளப்படுத்த முடியுமா அப்படிம்பாங்க. நாம் விளையாட்டாக சொல்லுவோம், அது என்ன புடலங்காயா கல்லை கட்டி தொங்க விடுறதுக்கு அப்படிமோ. பட் சில பேருக்கு இது ஒரு அட்ராக்ஷனாக மாறுது. இப்போ சமீப காலமாக இது ஒரு கவர்ச்சிகரமான விஷயமா மாறுது. என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க கொஞ்சம் நீளமாக இருந்தால் நல்லா இருக்கும், கவர்ச்சிகரமாக இருக்கும், பார்வைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு இதை ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இந்த மைண்ட் செட்டு தான் பல பேருக்கு வந்து ஒரு தவறான பாதையில் போக வச்சிருது. ஏன்னா பல பேர் வந்து போலிகள் இடத்துல போயிட்டு பணத்தையும் நேரத்தையும் இழந்து நிறைய பேர் பார்க்கறது உண்டு. அன்னைக்கு கூட சமீபத்தில் ஒரு ஒருத்தரை பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒன் லேக்குக்கு மேலே நான் செலவு பண்ணியிருக்கேன்னாரு. என்னங்க சாப்பிட்டேன்? மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேங்க அப்படின்னாரு. அதாவது இன்க்ரீ இன்க்ரீஸ் தெரியுதாங்க அப்படின்னு கேட்டேன். அப்படி ஒன்றும் தெரிலிங்க, ஆகும்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்ட்டு. அப்புறம் தான் அவர்கிட்ட சொன்னோம் உட்கார வச்சு, இதை மருந்து மாத்திரையினாலாம் சரி பண்ண முடியாது, இதை வந்து பெரிது பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இருக்கிற சைஸ், அவருக்கு வந்து நாலு இன்ச் அப்படிங்கிற ஒரு ஒரு சைஸ் சொன்னார். இந்த நாலு இன்ச்சே it's normal. ஒரு ஆணுக்கு நாலு இன்ச் இருந்ததுன்னா it's two normal. So நீங்கள் எந்த விதமான சிகிச்சையும் எடுத்துக்க தேவையில்லை. உங்களுக்கு மேற்கொண்டு பெரிதாக்கணும், ஒரு கவர்ச்சிகரமான தோற்றத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னா அடிஷ்னல் டிப்ஸ் வேணால் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கு பல விஷயம் இருக்குது. உடல் எடையை குறைக்கிறது, ரோமங்களை உறுப்பினை சுற்றி வளரக்கூடிய ரோமங்களை நீக்குவது, அதே மாதிரி இன்னும் சொல்லப்போனால் செல்ஃபாகவே நிறைய ஒரு உணர்வுகளை தூண்டுறது. அது எப்படி நான் சொல்லுவேன்னா, உங்களுடைய சைஸை நீங்களே பார்த்து ஆசைப்படுறது. எனக்கு வந்து பெரிதாக இருக்குது அப்படிங்கிற அந்த எண்ணத்தை முதல்ல நீங்கள் விதைச்சிங்கனாவே போதும், உங்களோட உறுப்பு ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறத விட நிறைய அளவுக்கு பெரிதாகும். ஆக்சுவலாக பலூன் மாதிரி தான் அது இல்லையா? பலூன் எப்படிங்க இருக்கும்? எம்டியாக இருக்கும். அதுக்குள்ளே காற்று போச்சுன்னா என்ன ஆகும்? வந்து பெருசாகும். அதுதான் இங்கேயும் ஒர்க் ஆகுது, சரிங்களா? ஒரு சின்ன பலூன், எம்டியாக காற்று இல்லாத பலூனு நல்லா பெரிய ஒரு காற்று ரொப்பின பலூனாக மாறணும் அப்படின்னு சொன்னால் உள்ளே நல்லா காற்று போகணும், இங்கே பிளட்டு போகணும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு செல்ஃபாக என்னால் நீளமான உறுப்பினை நான் கொண்டு இருக்கிறேன், ஸோ என்னோட உணர்வுகள் அதிகமாகும் போது எனக்கு நீளமான உறுப்பு வரும் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு செல்ஃபாக நம்பணும். பல பேர் இதை செய்யறதில்ல. பல பேர் வந்து எனக்கு சின்னதாக இருக்குது சின்னதாக இருக்குங்கிற அந்த மைண்ட் செட்டுக்குள்ளேயே போயிட்டு நல்லா இயற்கையாக பெரிதாக நல்லா இருந்தால் கூட அவங்களுக்கு அந்த மைண்ட் செட்டே அது சின்னதுங்கிற ஒரு ஒரு விஷயத்துக்குள்ளே இப்போ கொண்டு போய் சரியாக எழுச்சி அடையாமல் போயிடுது, சரிங்களா? ஸோ ஆண்கள் வந்து இந்த மாதிரி அடிஷ்னல் விஷயத்தை யூஸ் பண்ணுங்கள். மருந்து மாத்திரைகளால் கண்டிப்பாலும் பெரிது பண்ண முடியாது, நூறு சதவீதம் நோ யூஸ். பட் சில சில டெக்னிக்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அதில் வந்து சில எண்ணெய்களை மேற்பூச்சாக பயன்படுத்தி நல்ல மாற்றங்களை காணலாம். நிறைய இடங்கள்ல இந்த எண்ணெய்கள் பயன்படுத்தப்படுது. அதில் நான் சொல்கிறதா அந்த கருஞ்சீரக எண்ணெய் அப்படின்ட்டு சொல்கிறது. இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். விலையும் மிக குறைவு, மிக ஒரு அதிகமான விலையில இல்லை. நீங்கள் செல்ஃபாக தயார் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஆலிவ் ஆயிலை காய்ச்சி அதில் இந்த கருஞ்சீரக விதைகளை போட்டு நல்லா மிதமான சூட்டில் நல்லா காய்ச்சி எடுக்கப்பட்டு அந்த எண்ணெயை நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்படி அப்ளை பண்ணினீங்கன்னா நல்லா உறுப்புகளில் வந்து ரத்த ஓட்டம் நல்லா நல்லா பாயும், நல்லா வனப்பாகும், நல்லா நீளமாகும், நல்லா பெரிதாகும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயத்தை வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் செல்ஃபாக ரெடி பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் நாட்டு மருந்து கடைகளில் கருஞ்சீரக எண்ணெய்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிக்கிட்டு வாங்க. இதை வந்து இரவு படுத்து உறங்குவதற்கு முன்னாடி சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஆண்கள் அவர்களினுடைய உறுப்பின் மீது தடவி மெல்லிய மசாஜ், ஒரு ஒரு பத்து நிமிடம் மெல்லிய மசாஜ் பண்ணிட்டு அரை மணி நேரத்தில் இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. அதன் பிறகு வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு பத்து நாள் ரெகுலராக பண்ணுங்கள். அடுத்த பத்து நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுங்கள். அடுத்த பத்து நாள் வீக்லி ட்வைஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணும் ரெகுலராக செஞ்சா அப்படின்னா, உறுப்புகளில் போகக்கூடிய நரம்புகளினுடைய தளர்வுகளை நீக்கி நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி அளித்து இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். இதன் மூலமா சிறிய அளவில் இருக்கிற அந்த உறுப்பு கூட நல்ல எழுச்சி பெற்று அந்த தளர்வுகள் நீங்கி நல்ல வனப்பாகி நீளமாகி தடிமனாகும். சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு மெத்தடு. கருஞ்சீரக எண்ணெய் நான் பல வீடியோக்கள்ல அதனோட பலன்களை சொல்கிறேன், அதனுடைய யூசஸ் எந்த மாதிரிலாம் இருக்குன்னு நான் சொல்கிறேன். பல பேர் ட்ரை பண்ணி பார்த்து கை மேலே ரிசல்ட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்து நல்லா இருக்குங்க, ரிசல்ட் அருமையாக இருக்குங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். கருஞ்சீரக எண்ணெய், சரிங்களா? ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த கருஞ்சீரக எண்ணெயை போலவே இன்னும் சில எண்ணெய்களும் இருக்குது. சுத்தமான தேங்காய் எண்ணெய், விர்ஜின் கோகனட் ஆயில் அப்படின்ட்டு இது பேர். அதாவது தேங்காய் பால் இருக்கு இல்லைங்களா, இந்த தேங்காய் பால்ல இருந்து பிரித்து எடுக்கப்பட்ட எண்ணெய். பொதுவாக தேங்காய் பருப்பில் சல்பர் தூவி வெயிலில் காய வச்சு எண்ணெய் பிழிஞ்சு எடுத்து அதை தான் யூஸ் பண்ணுவோம். பட் நீங்கள் அப்படி பண்ணணுங்கிறதுல தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அதிலேருந்து எடுங்க எண்ணெயை. உருளின்னு சொல்லுவோம். அடிகனமான பாத்திரத்தில் இந்த தேங்காய் பாலை ஊற்றிட்டு நல்லா மிதமான சூட்டில் காய்ச்சினிங்கன்னா அந்த பாலில் இருந்து அந்த எண்ணெய் அழகாக பிரிஞ்சிட்டு வரும். இந்த தேங்காய் எண்ணெயை விர்ஜின் கோகனட் ஆயில் அப்படின்னு சொல்லுவோம். உள்ளுக்கு எடுத்துக்கிறதுக்கும் உடலுக்கு மேல் பூச்சாக யூஸ் பண்ணுறதுக்கும் அந்த என்ன சொல்கிறது ஒரு ஒரு மாய்ஸ்சராக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த எண்ணெய் யூஸ் ஆகும். ஸோ இந்த எண்ணெயையும் இந்த கருஞ்சீரக ஆயில் மாதிரியே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அற்புதமான ரிசல்ட் கிடைக்கிது. இதுவும் இதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு பத்து நாள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது வந்து வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பத்து நாள், அடுத்த பத்து நாள் வாரத்தில் ரெண்டு நாள், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேங்க, நூறு சதவீதம் சொல்கிறேன், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதாவது உறுப்புகளில் போகிற நரம்புகளினுடைய தளர்வுகள் நீங்கி நல்ல நரம்புகள் புத்துணர்ச்சி அடையதும் இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதும் நல்ல ஒரு நீளமும் எழுச்சியும் தடிமனும் கிடைக்கிறத பார்க்க முடியும். சரி, இப்படியெல்லாம் செய்தால் என்னுடைய சைஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றீங்க. பட் இது திருப்திகரமான இல்லறத்திற்கு ஏற்புடையதா இருக்குமா? இது இருந்தாலே போதுமா திருப்திகரமான இல்லறத்தை நிகழ்த்திட முடியுமா அப்படிங்கிற கேள்வி அடுத்து வரும். ஆண்களுக்கு நூறு சதவீதம் வெறும் உறுப்பினை மட்டும் வைத்து கொண்டு ஒரு ஆணால் ஒரு பெண்ணை திருப்தி அடைய வைக்கவே முடியாது. சரிங்களா? அந்த காலத்துல, அந்த காலங்கிறது கிமு கிபுலாம் கிடையாது. அதாவது இப்போ சமீப காலம் வரைக்குமே, இன்னைக்கு நிமிஷம் வரைக்குமே உறுப்பு பெரிதாக இருந்தால் தான் அவன் சிறந்த ஆண்மகன், அவனால தான் ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்த முடியுங்கிற மைண்ட் செட்டில் தான் இன்னைக்கு சமுதாயம் இருக்குது. அந்த காலங்களில் என்ன சொல்ல போனால், ஆப்பிரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட மாகாணத்தில், அதாவது ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னு சொன்னால் உறுப்பில் கல்லை கட்டி தொங்க விட்டுருவாங்களாம். ஏன்னா அந்த உறுப்பு எந்த அளவுக்கு நீளமாகுதோ அந்த அளவுக்கு தான் அந்த ஆணினுடைய அந்த ஆண்மை ப்ரூவ் ஆகும் அப்படின்னு அவங்க திடமாக நம்பினாங்க. பட் இன்னைக்கு இருக்கிற சயின்ஸ் அது ஆமான்னு சொல்லுதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அதுக்கு நோ தான் சொல்லுது. இன்னும் சொல்ல போனால், ஒரு பெண்ணுக்கு ஆணிடம் விரும்புவது அவனுடைய அன்பை மட்டும்தான், அவனுடைய கேரிங் அது மட்டும்தான் அந்த பெண்ணுக்கு தேவையே தவிர ஒரு ஆணினுடைய உறுப்பின் அளவை எந்த பெண்ணும் பார்ப்பதில்லை. ஸ்மார்ட்டான, டிசிப்ளினான, ரெஸ்பெக்ட் கொடுக்கிற ஆணைத்தான் ஒரு பெண் விரும்புகிறாளே தவிர நீளமா, பெருசா, தடிமனா இதை எந்த பெண்ணும் விரும்புறதில்லை. இதை முதலில் ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லாமே ஒரு விதமான மாயை. உங்களை வந்து என்ன பண்றாங்கன்னா டியூன் பண்றாங்க. எப்படி டியூன் பண்றாங்கன்னா, பெரிதா இருந்தாதான் பெண்ணுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, ஐயோ எனக்கு சின்னதா இருக்கே. ஆக்சுவலாக நம்மளோட இந்தியன்ஸ்க்கு ஆவரேஜ் சைஸ் தான், நீளமும் கிடையாது, சின்ன சின்னதும் கிடையாது. இந்தியன்ஸ்க்கு அப்படிதான் நார்மலாக தான் இருக்குன்னு சொல்ல போனால் சராசரி நீளமே இந்தியர்களுக்கு எழுச்சி நிலையில அஞ்சு புள்ளி ஒரு inch, just five point one inch, that's it. இவ்வளோதான் சராசரியான நீளம். ஸோ இது நீளமும் இல்லை, ரொம்ப குட்டியும் கிடையாது, ஒரு ஒரு ஆவரேஜான ஒரு சைஸு. இதுதான் எண்பது சதவீத ஆண்களுக்கு இருக்கும். இதை வச்சு ஒரு மார்க்கெட்டிங், ஓ சின்னதாக இருக்கு அப்போ நீங்கள் பெரிது பண்ணுங்க, அப்போதான் பெண்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற. இந்தியன்ஸை விட ரொம்ப குறைவான அளவுக்கு நீளத்தை, உறுப்பின் நீளத்தை கொண்ட எத்தனையோ நாடுகளை சேர்ந்த ஆண்கள் இருக்கிறாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க எப்படி பெண்ணை திருப்தி பண்ணுவாங்கன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு பெண்ணை திருப்தி பண்ணுறதுக்கு சைஸ் இம்பார்ட்டன்ட் இல்லை. சைஸ் என்பது ரெண்டு விஷயத்துக்கு பயன்படும். ஒன்று இனப்பெருக்கம், கண்டிப்பாக அதுக்கு யூஸ் ஆகுது. அதாவது உங்களோட சந்ததிகளை விருத்தி பண்ணுறதுக்கு, இனப்பெருக்கத்துக்கு, அதில் இருந்து தான் உயிரணுக்கள் வெளிவரும்.
அந்த பெண்ணோட கரு கருமுட்டையை போய் சேரும். இந்த இந்த ப்ராசஸ்லாம் நடக்கிறதுக்கு உறுப்பு தேவை ஒன்று. ரெண்டாவது ஒரு கவர்ச்சிக்காக தேவை. ஒரு ஆண் அப்படின்னா உறுப்பு ஒரு கவர்ச்சி, அதுக்காக தான் தேவையே தவிர அதை வச்சு திருப்தி பண்ணுறதுங்கிறது இயலாத விஷயங்கிறத ஆண்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். போய் மாட்டிக்க கூடாது. நான் அதை வாங்கி தேய்ச்சேன், நான் இதை சாப்பிட்டேன், இந்த லேகியத்தை கிண்டி சாப்பிட்டேன், இதை சாப்பிட்டேன்ட்டு போய் மாட்டிக்க கூடாது. போலிகள் இடத்துல போயிட்டு தயவு செஞ்சு நீங்கள் மாட்டிக்க கூடாது. அதுதான் என்னுடைய ஒரு ஆசை. இன்னைக்கு நிறைய பேர் இதை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? கடுகு சிறுத்தாலும் காரம் குறைவதில்லை அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய அவேர்னஸ்லாம் இன்னைக்கு வ வந்தாச்சு. ஸோ don't worry. உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணணும்னு விரும்பினா ஓவர் வெயிட்டாக இருந்தால் அதை குறைங்க, உறுப்பை சுற்றி இருக்கிற முடிகளை நீக்குங்க. செல்ஃபாக நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை பூஸ்ட் பண்ணிக்குவாங்க. எனக்கு பெரிதாக இருக்குங்கிற அந்த எண்ணத்தை முதல்ல தீவிரப்படுத்துங்க. அப்போ தான் பலூனில் காற்று போகிற மாதிரி உறுப்பில் நல்லா பிளட்டு போகும், நல்லா பெரிதாகும். ப்ளஸ் இந்த எண்ணெய்களை நீங்கள் மேற்பூச்சிகளாக யூஸ் பண்ணும்போது என்ன சொல்கிறதுனா, இப்போ நம்ம உடம்பே இருக்க ஒரு சின்ன ஒரு மசாஜ் கொடுத்துட்டே இருந்தோம்னா எப்படி இருக்கும்? ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா வனப்பாக இருக்கும், நல்லா ஒரு எழுச்சியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு தோற்றம் அளிக்கும், சரிங்களா? அதனால் எண்ணெய்களை யூஸ் பண்ணுங்கள், that's it. மற்றபடி வேறு எதுவும் நீங்கள் தேவையில்லை. பெரிய பொருட்செலவுகளை செலவு பண்ணுங்கிற அவசியமும் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.